பாராளுமன்றம் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பாராளுமன்றத்தில் போய் பேசுறது, இங்கிருந்து போன எம்பிக்கள் யாராவது பேசுறது ஏதாவது செய்திகள் வந்திருக்கா? வந்ததில்லை. ஆனால் மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சென்றார்கள் என்றால் புலமையா, அதாவது லாங்குவேஜ் பிரச்சனை, எல்லாரும் இங்கிலீஷ்லலாம் அவ்வளோ அழகாக பேசிக்கிட மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய வேட்பாளர், நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர், ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர். உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய தேவைகளை, ஒரு என்ன தேவை என்பதை சரியாக பிரதிபலிக்கக்கூடியவர். இப்போ இருக்கக்கூடிய தனுஷ் கூட ஒரு வாட்டி பாராளுமன்றத்தில் பேசுறதை போட்டாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் 119 கோடியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டுறதுக்கு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த முதல்ல எடுத்தது வந்து ஒரு இடத்துல நம்ம சூஸ் பண்ணோம். அப்போ சூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல கட்டும்போது அந்த இடம் வந்து நமக்கு தேவையில்லை, சிட்டிக்குள்ளே தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுறத பாராளுமன்றத்தில் பேசின அந்த லட்சணத்தை பார்த்தீங்கன்னா தென்காசி நம்முடைய பாராளுமன்றத்துக்கு அவ்வளோ ஒரு அசிங்கம். தமிழை கூட ஒழுங்காக உச்சரிக்க தெரியாத ஒருவருக்கு நீங்க வாக்குகளை போட்டு போன வாட்டி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டீங்க. அந்த தவறு மீண்டும் நடந்துவிடக்கூடாது. எல்லா விதத்திலையும் பொருத்தமான, எல்லா விதத்திலையும் நமக்காக போராடக்கூடிய இளமை முதலே இன்று வரை நம்ம சார்ட்ட கூட நான் பேசிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் கேட்டு நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து வாய் கொஞ்சம் கோணிக்கிட்டு இருக்கோம். நான் அதை குறைய சொல்லலை. ஆனால் அதையும் அவங்க அரசியலாக்கி நான் மிசா சட்டத்தில் பட்ட அடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்னைக்கும் அந்த அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எதுக்கு அடி வாங்கினாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். எதுக்கு அடி வாங்கினாருங்கிறது உலகத்தை. ஆனா அவர் சொல்றது மிசா சட்டம் சொல்லுவாரு. சார் வந்து மருத்துவக் கல்லூரியில, மதுரை மருத்துவக் கல்லூரியில படிக்கும்போது 9 மாதம் அந்த எமர்ஜென்சி பீரியடுக்காக சிறையில உட்கார்ந்து அங்கிருந்தே படித்து மருத்துவத்தை முடித்தவர். நான் இதை எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஒரு சமூக போராளி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாம் சொல்லிடலாம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஜெயிலுக்கு போகுதுன்னு சொன்னா நமக்கு அது ஒரு சாதாரணமா தெரியலாம். இன்னைக்கு போன நாளைக்கு வந்துருவோம் பான்னு. எப்போ கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி சாரோட அம்மா மட்டும் பாவம் போல இந்த சிறைச்சாலை வாசலே உட்கார்ந்துருப்பாங்களாம். ஆனா எதற்காக? இந்த மக்களுக்காக, இந்த மக்களுக்கு சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்காக, சமூக போராளியாக, சமூக சிந்தனையாளராக சிறு வயதிலிருந்தே தன்னுடைய வாழ்க்கையை எல்லாத்தையுமே மக்களுக்காக அர்ப்பணித்து இன்றைக்கு நீங்க உங்களுக்கு உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு உங்களுக்காக வந்திருக்காங்க. சரியான பொருத்தமான நம்ம டாக்டருக்கு முழுமையாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே தாருங்கள்.